பூ வைத்தல், அதே மாதிரி பூ வைத்தல், கொலுசு போடுதல், வளையல் போடுதல், இதெல்லாமே தவறா அப்படிங்கிறது அது தவறே கிடையாது. ஏன்னா இந்த பூவும் அவளுடைய அழகுக்குள்ளதுதான்.
ம்.
அதோடைய மனம் வந்து அவளுடைய உணர்வுகளை தூண்டக்கூடியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால மேக்சிமம் அதை அவாய்ட் பண்ண வைப்பாங்க. ஆனால் ஒரு கணவன் மனைவி ஐக்கியமா வாழ்ந்தவங்க, ஒருவருக்கு ஒருவராக வாழ்ந்தவங்க, அந்த கணவன் மனைவி ஐக்கியத்தில் இருக்கும்போது அவளுக்கு எந்த பூ வைத்தாலுமே அந்த கணவன் ஞாபகம் தான் வந்துகிட்டு இருக்கும். அந்த பூவுனால் அவ உணர்ச்சி வசப்பட்டு வேற ஆண்கள் கூட போயிருவாங்கிறது தவறான ஒரு சிந்தனை.
ம். அந்த சுய கட்டுப்பாடு எல்லா பெண்களுக்குள்ளயும் இருக்கும்.
பெண்ணுக்கு இருக்கும். அப்படி சப்போஸ் அவளால் அந்த பூ வைத்து அவ உணர்வுகளை அடக்க முடியலன்னா அவ ஆசைப்படி வேற ஒரு ஆணோட வாழ்வதும் தவறு எதுவும் இல்லை.
இப்பதான் நிறைய பேர் செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க.
செகண்ட் பண்ணிடுறாங்களே, அது தவறு எதுவும் இல்லை. ஆனா அந்த பூ வந்து ஒரு பெண்ணை வந்து அசிங்கப்படுத்திரும் நினைச்சிட்டு அந்த பூவை வந்து அவாய்ட் பண்ண வைக்கிறது என்னாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். ஏன்னா கணவன் மனைவி உறவு வந்து அவ்வளவு எளிதாக கிள்ளி போடுற உறவு மாதிரி கிடையாது.
இருக்காது.